அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, என்னுடைய சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, பள்ளிவாசல்களுடைய முத்தவள்ளிகளே, நிர்வாகிகளே, உலமா பெருமக்களே, நடுநிலையான சிந்தனையாளர்களே, எதிர்வரும் டிசம்பர் ஆறு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து மாவட்ட தலைநகரங்களில் நடத்தி வந்தது. இந்த முறை மண்டல வாரியாக நடைபெற்று வருகிறது. அந்த நிகழ்வாக கிருஷ்ணகிரி மாவட்டம் எங்களுக்கு சேலம் மண்டலமாக அறிவித்து சேலத்திலே அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. டிசம்பர் ஆறு ஆர்ப்பாட்டம் ஏன் இன்னும் நீங்கள் நடத்துகிறீர்கள் என்று உங்களுக்கு கேள்வி வரலாம். ஆம், டிசம்பர் ஆறு அநீதிக்கு எதிராக எங்களுடைய போராட்டம் இருந்த போதிலும் அந்த போராட்டத்தின் வாயிலாக இருபத்தெட்டு ஆண்டுகள் நீதி வழங்குவதற்கு அவர்கள் தயங்கினார்கள். இருபத்தெட்டு ஆண்டுக்கு பிறகு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதியை, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய எங்களுடைய பள்ளிவாசலை எங்களிடத்திலிருந்து பறித்து அது மற்றவர்களுக்கு கொடுத்தது யார் தெரியுமா? இந்த நாட்டில் உயர்வாக மதிக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இதனுடைய வேலையை செய்தார்கள். எந்த மன நோகத்தில் அவர்கள் இருந்திருப்பார்கள், என்ன மன சிந்தனையில் அவர்கள் இந்த நீதியை வழங்கியிருப்பார்கள்? இதை அனைவரும் ஏற்றுக்கொண்டார்களா? நடுநிலையான என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவேதான் இதை கண்டித்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு வக்பு சொத்துகள் சூறையாடப்படுகிறது. வக்பு சொத்து என்பது எங்களுடைய முன்னோர்கள் பாட்டன் முப்பாட்டன் ஆகியவர்கள் அல்லாஹ்விற்காக அந்த இடத்தை வக்ஃபு செய்கிறார்கள். அந்த வக்ஃபு சொத்தை இன்றைக்கு ஆளுகின்ற ஒன்றிய அரசு கண்ணை உறுத்துகிறது. எப்படியாவது முஸ்லீம்களிடத்தில் இருந்து இதை பறித்துவிட வேண்டும் என்று இன்றைக்கு எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். எங்கள் மேல் கருப்பு சட்டங்களை, எத்தனை கொடுமைகளை இவர்கள் இந்த பத்து ஆண்டு காலங்களில் நிகழ்த்தினார்கள். மாட்டுக்கறியின் பெயரால் பல பேர் உயிர்களை பழிவாங்கினார்கள். முத்தலாக் என்ற பெயரால் கருப்பு சட்டங்களை உருவாக்கினார்கள். சிஏ என்ஆர்சி நடத்தி துப்பாக்கி சூட்டுகளையும் அங்கே லத்தியினுடைய சார்ஜும் நடத்தி மக்களை விரட்டி எங்களுடைய உரிமைக்காக போராடக்கூடிய தாய்மார்களை எல்லாம் மிதித்து எவ்வளவு அக்கிரமங்கள் நிகழ்த்தினார்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு ஒரு பள்ளிவாசலில் சொற்பொழிவு நடத்த நடத்த வேண்டும் என்று சொன்னால் சத்தீஸ்கரில் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா அன்று எப்போதும் வழக்கம் போல் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக நடைபெற்று வரக்கூடிய அந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை எப்பவுமே இமாம் அவர்கள் வெள்ளிக்கு வெள்ளி மேடையில் நின்று அவர்கள் பயான் செய்வார்கள். அந்த பயானை இன்றைக்கு நீங்கள் என்ன பேசப் போகிறீர்கள், அந்த குறிப்பை வக்பு இடத்தில் நீங்கள் பெற்றுதான், அவர்கள் எங்களுடைய உரிமையை பெற்றுதான் நீங்கள் பேச வேண்டும் என்ற ஒரு அவல நிலையை இந்த ஒன்றிய அரசு ஏற்படுத்துகிறது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தில் அந்த ஆதித்யநாத் யோகி அவர்களுடைய ஆட்சியில் இன்றைக்கு முஸ்லிம்கள் நியாயத்திற்காக போராடுகிறார்கள். நியாயத்திற்காக வீதிக்கு வந்து குரல் கொடுத்தால் மறுநாள் அவருடைய வீட்டை புல்டோசர் வைத்து இடிக்கக்கூடிய அந்த கொடூர செயல் இன்றைக்கும் நீடித்து வருகிறது. இதையெல்லாம் கண்டிக்கும் வகையிலேதான் இப்போது நம்மளுடைய உத்தர உத்தரப்பிரதேஷ் சாம்பல் பகுதியில் இருக்கின்ற ஆய்வு நடத்த அதிகாரிகள் சென்றபோது அங்கே துப்பாக்கி சூடு நடந்தது. அந்த பள்ளிவாசல் குறைந்தது நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அந்த பழமை வாய்ந்த அந்த பள்ளிவாசலை ஆய்வு செய்வதற்காக வழக்கறிஞர்கள் வழக்கு தொடுகிறார்கள். உடனடியாக நீதிபதிகள் அதற்கு அனுமதி தருகிறார்கள், போய் ஆய்வுகளை நடத்துங்கள் என்று. பள்ளிவாசலுக்கு அதிகாரிகள் ஆய்வுக்கு வருகிறார்கள். ஆய்வுக்கு வரும்போது காவல்துறை எப்படி நடந்திருக்க வேண்டும், காவல்துறை வன்முறையை வெடிக்க செய்துவிட்டு வன்முறையை மூட்டி அவர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியதை இன்றைக்கு அம்பலமாக இருக்கிறது. அவர் நினைத்திருந்தால் ரப்பர் குண்டுகளை அவர்கள் உபயோகப்படுத்தியிருக்கலாம் அல்லது புகை குண்டுகளை உபயோகப்படுத்தியிருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு ஒரே ஒரு சமுதாயத்தை மட்டும் குறிவைத்து அவர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறார்கள். அந்த துப்பாக்கி சூட்டில் பலியான என்னுடைய சகோதரர்கள் நயீம் அவர்களும் நோமான் அவர்களும் ஹைஃபி அவர்களும் பிலால் அவர்களும் அயான் அவர்களும் இன்றைக்கு ஷஹீதாகி இருக்கிறார்கள். இன்னும் எத்தனை பேரை நாம் இழக்க இருக்கின்றோம். எங்களுடைய சகோதரர்களே, இளைஞர்களே, கண் விழித்துக் கொள்ளுங்கள், உறங்கியது போதும். இதற்கு பின் உறங்கினால் எங்களுக்கு ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆளுகின்ற வர்க்கத்தின் ஒன்றிய அரசின் எங்களுடைய உரிமையை கேட்டு பெறுவது எங்களுக்கு சாத்தியமில்லை. எங்களுடைய உரிமையை மீட்க வேண்டும் என்று சொன்னால் கடினமாக இறங்கிதான் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆகவே நடைபெறக்கூடிய இந்த டிசம்பர் ஆறு நிகழ்ச்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தலைமையில் நடைபெறுகிறது. சகோதரர்கள், சகோதரிகள், ஜமாத்துடைய உலமா பெருமக்கள், முத்தவள்ளிகள், உலமாக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக எங்களுடைய உரிமைக்காக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து குரல் கொடுப்போம், எங்களுடைய உரிமையை மீட்டெடுப்போம். வாருங்கள் களத்திற்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.